இங்கே ஒரு பையன் அவனோட அண்ணிக்கிட்ட நேற்று நைட்டு நமக்குள்ளே நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு, இந்த விஷயத்தை பற்றி அண்ணன் கிட்ட சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அவளும் அங்கேருந்து அழுதுகிட்டே போயிடுறா. பாத்ரூமில் உட்காந்துட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்கா. நான் எப்படி இது மாதிரி ஒரு காரியத்தை பண்ணேன், எனக்கு எதுவுமே நேற்று நைட்டு நடந்தது ஞாபகம் இல்லையே, நான் என்னோட புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே சுத்தப்படுத்திக்கிற மாதிரி அவளோட உடம்பெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அவள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கிச்சனில் போயிட்டு சமைச்சிட்டு இருக்கும் போது அவளோட கொழுந்தனாரோ தூரத்துல இருந்து லுக்கு விட்டுட்டு இருக்கான். நீ எதுக்காகடா தூரத்துல நின்று பார்த்துட்டு இருக்கா, அவ தான் இப்போ உனக்கு சொந்தமாயிட்டால, நீ தாராளமா அவகிட்ட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனவன் அவளோட ஹிப்ல கையை வச்சிடறான். அவ பயந்துக்கிட்டு டக்குன்னு கத்தியை வச்சு கிழிச்சிடுறா. யார் அது அப்படின்னு கேட்டுக்கிட்டு திரும்பி பார்த்தா தான் தெரியுது அது கொழுந்தனார்னு சொல்லிட்டு. சாரி நான் வேற யாரோ வந்துட்டாங்கன்னு தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா, it's okay நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போக போனா நானே உனக்கு மருந்து போட்டு விடுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு மருந்து போட்டு விட்டே சொல்லிட்டு இருக்கா. நேற்று நைட்டு மாஸ்க் போட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்தது யாருங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றா. எப்படி தெரியும்னு கேட்டா உன்னோட அண்ணன் வீடு ஃபுல்லா வந்து கேமரா வச்சுட்டு போயிருக்காரு, ஹிடன் கேமரா, அதுல வந்து பதிவாயிருக்கும்ல, ஸோ அதனால அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், அதுல பார்த்தா தெரிஞ்சிரும் நேற்று நைட்டு யார் மாஸ்க் போட்டு வீட்டுக்குள்ள வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போயிடுறா. இவனுக்கா பயங்கரமான ஷாக்கா இருக்கு, இந்த வீட்டுல கேமரா இருக்கா, அந்த விஷயம் எனக்கு தெரியாது, நேற்று நைட்டு வந்தது நானாங்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.